மக்களே வணக்கம். பாருங்கள், இப்போயே விலைவாசிலாம் கூட விற்கிது. இன்னும் இப்போ வருங்காலத்தில் ரொம்ப எல்லாமே விலை கூட விற்கும். எல்லாமே அறிவை கூட விற்றுறாங்க. அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குது. நான் வந்து என்னோடய பேரன் பேத்திகளுக்காக வேண்டி நான் எப்பயுமே புக்ஸ் படிக்கிற பழக்கம் இருக்குது. இப்போ கொஞ்ச நாளாக கண் மங்கலாக இருக்கனால நான் புக்கு படிக்கிறதில்ல. ஆனால் இதெல்லாம் நான் வந்து படித்து பிள்ளைகளுக்கு வாங்கி வச்சுருக்கிறேன். பின்னாடி அதுகளுக்கு உதவும் இல்லையா? அதனால் பாருங்களேன், எல்லா புக்குமே சமையல் புக்கு, பலகாரம் செய்கிற புக்கு, சிநேகிதியில் வர்ற சமையல் புக்கு எல்லாம், அந்த சைவ சமையல், செட்டிநாட்டு சமையல் இதெல்லாம் வாங்கியிருக்கேன். அதோட இங்கே பாருங்கள், சிநேகிதியில் கிட்டத்தட்ட இதில் ஒரு எண்பத்தி ஆறு தொண்ணூறு புக்கு இருக்குது. இதில் மங்கையர் மலர், குமுதம் எல்லாம் பத்திரமா வச்சுருக்கிறேன். இதெல்லாம் யாருக்குன்னா மருமகள்கள்லாம் இதெல்லாம் படிக்க மாட்டாங்க. இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லை அவங்களுக்கெல்லாம். அவங்கெல்லாம் ரொம்ப படித்தவங்க. நம்ம கம்மியாக படித்ததுனால நம்ம வந்து நிறையா தெரிஞ்சுக்கணுன்ட்டு எப்பயுமே நான் புக்ஸ் படிப்பேன். இப்போ என் பிள்ளைக எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவானுங்க கடையில். நானாக இதெல்லாம் வந்து முக்கியமாக யாருக்கும் கொடுக்கவே மாட்டேன். பத்திரமா வச்சுருக்கேன். என்னோடய பேரன் பேத்திக வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன் நான். பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் உங்கள் பேரன் பேத்திகளுக்காக என்ன வச்சுருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு ஆன்மீக மலர் பேப்பர் வாங்குவோம் இல்லையா, அப்போ வர ஆன்மீக மலரெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். முக்கால்வாசி கடையில் போட்டானுங்க. நான் இதை வந்து பத்திரப்படுத்தி வச்சுருக்கேன், நம்ம பிள்ளைய படித்து தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு. நன்றி, வணக்கம்.